சும்மா அப்படியே தலையை நனைச்சிட்டு வாரேன்.
நீங்கள் தலையை நனைக்கும் போது தான் போட்டோ எடுக்கணும். தலையை நனைச்ச மாதிரி போட்டோ எடுக்க எடுக்க. குளிச்சோடனே அங்கே போய் நாளைக்கு ஒளி வர பாருங்க. சன் டிவியில் போட்டு விட்றேன். குளிங்க, அப்புங்க. அப்படியா? அப்படி அப்புங்க. ஆ. அப்படியே. ஆ, super super. இந்த குருஜி ஷாம்பு என்கிட்ட மாட்டிருச்சு. எங்கிட்ட குருஜி ஷாம்பு கிடச்சிச்சே? ஷாம்பு எங்கிட்ட கிடச்சி எடுத்துகிட்டு வந்துருச்சு. என்ன ஷாம்பு வாங்குனீங்களா? இங்கே கிடந்ததை எடுத்துகிட்டு போய் அடிக்குது. ஆ. எந்த கடையில்? எங்கிட்ட எங்கிட்ட உஸ்தால கடை ஆகுது. சரி, போட்டு குளிங்க குளிங்க. அண்ணே குளிண்ணே, சீக்கிரம் குளிண்ணே. கருப்பண்ணா குளி. மணியண்ணா குளினோ. கழுவிட்டியாப்பா? ஐயா குருஜி கழுவி விடு போட்டு உள்ள. ஏன் குளி குளி. இந்த அண்ணன் அடுத்து வர்றாரு. தலையோட போய் முங்கு. ஐயோ கடவுளே. ஆனால் உங்கள் அக்கா போருக்கு ஒரு எல்லையே இல்லை. அலசி கட்டு சாமி, அலசு அலசு. குருஜி அலசிட்டாரு, இந்த மாமன் அலசிட்டாரு, எங்கள் அண்ணாச்சி தான் அலசினேன். அவர் அலசுறாரு. ரைட்டு.
நான் போறேன். ஏய், நான் இங்கிட்டு போறேன், இங்கிட்டு. ஏய், நான் இங்கிட்டு போறேன், இங்கிட்டு. நான் இப்ப தண்ணிக்குள்ள போறேன். தண்ணிக்குள்ள போனா அப்படி.
அலசிட்டு வாங்க டவக்குன்னு. நான் வரல சாமி, நம்மனால தாங்காது சாமி.
உட்காந்துக்கடா பேராண்டே, உட்காந்துக்க பக்கத்தில். நல்லா சாமியை கும்பிட்டுக்க.
பஸ்ஸில் வந்து வந்தீங்களா, வண்டி எடுத்து வந்தீங்களா?
வண்டி எடுத்துகிட்டு வந்தேன்ப்பா.
வண்டி எங்கே ஓட்டுருக்கீங்க?
இந்த இங்கே பக்கத்துலேயே போட்டிருக்கேன் பாருங்க.
ஆட்டோவிலையா?
இல்லை இல்லை, இந்த இங்கே மண்டபத்துக்கிட்ட என் வண்டியை நிப்பாட்டிருக்கேன். அவர் வண்டி அங்கே மேலே மேட்டில் நிப்பாட்டிருக்காரு.
வந்துட்டீங்களா?
ஆ.